வணக்கம்மா.
ஜெய் சியராம், ஹரஹர மகாதேவ, நமஸ்காரம்மா.
அம்மா, வெற்றி duraisamy அவர்களுடைய சடலத்தை கண்டெடுத்திருக்காங்க.
சரிம்மா.
இறந்த நிலையில அவரு கிடைச்சிருக்காரு.
ஆ ஆ
மிகுந்த வருத்தத்திற்குரிய செய்தி இது.
ஆ ஆ
ஆஹ் அவருடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்குமா? உங்களுடைய பார்வை என்னம்மா?
அம்மா, என்னுடைய நிறைய அவ்வளவா நான் சொன்னதை அவ்வளவா தெளிவா யாரும் கேட்கல, அவ்வளவுதான்.
ம்.
நான் அன்னைக்கு உங்ககிட்ட நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, ஒரு வைரக்கல்ல நதியில போட்டா கிடைக்குமான்னு நான் சொல்லியிருக்கேன், சொன்னேன்.
ஆமா. ம்.
அது வந்து உங்க பெரிய இடம், நான் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. யாராவது என்னை வந்து கேட்கட்டும், நான் சொல்றேன் சொல்றேன்னு சொன்னேன்.
ம்.
ஒவ்வொரு பெரிய ஆளுகளுக்கும் சொல்லுது. ஆனா அது வந்து யாருமே என்னை ஒரு புரட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. அது அது அப்படியாவே நடக்கும்.
ம்.
அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க எனக்குன்னு சொல்ல வேணாம், உண்மையை சொல்லுங்க, சரியா?
ம். உண்மைதான். ஆமா.
ஆஹ் நான் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்களே மீடியாவுல இருந்தும் பயப்படுவீங்க, என்னக்குமா அப்படின்ட்டு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம்மா ஆஹ் இதெல்லாம் உண்மை அப்படின்ட்டு.
ம்.
ஆனா இதை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
ம்.
அதே சமயத்துல தவ மூலியமா நான் இருந்து கேட்டுக்கிட்டேன்.
ம்.
அது இப்பவும் சொல்றேன், அவருடைய இறப்பு ஒரு அவருடைய ஆன்மா ஒரு விஷயம் சொல்ல வருது. அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தா கண்டிப்பா சொல்லுவேன். ஆனா அவங்க அவங்க தலையெழுத்து என்ன பண்றது, அவங்க அந்த பெரிய ஆளுங்கிற போர்வையில இருப்பாங்க.
ஓ! ம்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இறந்த பிறகு ஆன்மாவுக்கு பெரிய ஆளு சிறிய ஆளு கிடையாது, பதவியோ இதோ கிடையாது.
ம். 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 ம்.
நம்ம அந்த நடமாடிட்டு இருக்க அந்த பூத உடலை கொண்டு நடமாடிட்டு இருக்கிற வரையும் தான் அந்த பெரிய ஆளு பதவி, அவங்கள ஆள்றது இவங்கள ஆள்றது, சொத்து, அது பாசம் பதவி அப்படி இப்படிலாம்.
ம்.
ஆனா இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாசத்துக்கோ பதவிக்கோ ஆஹ் பொருளுக்கோ எதுக்குமே இருக்காது. அதெல்லாம் அப்பால் பட்ட ஒரு நிலைக்கு போயிரும் ஆன்மா, சரிம்மா?
ம். ம்.
அததான் நான் வந்து நான் உங்களுக்கு தெரியும், நான் முன்னாடியே ரெண்டு தடவை நான் மறைமுகமா மறைமுகமாவே சொல்லிட்டேன் நான்.
ஆமா, ஆமா. நீங்க சொன்னீங்க.
ஆனா நீங்களே கூட சொன்னீங்க, இல்லம்மா வேணாம், நிறைய விஷயங்களை நீங்களே வேண்டாம்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா.
அதையே ஒருத்தவங்க தான் என் கூட இப்ப வந்து தொடர்புல இருக்கீங்க.
ம்.
அதுல அப்பப்ப வந்து என்ன முழுமையா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண்மணி. ஏன்னா உங்க அம்மா இறப்புக்கும் நான் ஒரு சில விஷயம் சொன்னது நீங்க வந்து அதை ஏத்துக்கிட்டீங்க, ஆமா உண்மைதான்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்படி இவருடைய ஆன்மா வந்து எப்படி இருக்குங்கிறத அவங்க வீட்டுல வந்து கேட்கணும். இது பப்ளிக்ல சொல்லும் போது ஒரு கேள்விக்குறியாயிரும், என்னையவே ஒரு கேள்விக்குறியாதான் பார்ப்பாங்க.
ம்.
ஆனாலும் நான் இந்த நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் நான் ஒரு விதத்துல கண்டிப்பா தேவை உள்ளவளாதான் இருப்பேன். என்னுடைய உயிரும் என்னுடைய உடமையும் எல்லாமே பிறருக்கு உதவியாக கூடியதான் இருப்பேன். அதே மாதிரி அவருடைய ஆன்மா ஒரு வித ஒரு நிலையில நிக்குது, அதை வந்து நான் சொல்றேன்.
ம்.
ஆனா அவங்கள சார்ந்தவங்க சொன்னா நான் கண்டிப்பா சொல்லுவேன். அது மாத்திரம் இல்ல, அவங்க வீட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றதுக்கு இருக்கு, யாருமே கேட்கறது இல்லம்மா, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஓ! ம்.
ஆனாலும் கேட்கறது இல்ல. இருந்தாலும் நீங்க கேட்கிறீங்கிறதுக்காக இவங்க பேச்சு எடுக்கிறேன்.
நிச்சயமா அவங்க குடும்பத்தை சார்ந்த நபர் யாராவது உங்களை தொடர்பு கொண்டு இத பத்தின தகவலை முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேம்மா.
ம் ஆமா, அது மாத்திரம் இல்ல, நிறைய பேரு என்னை தொடர்பு கொண்டு கேட்டுட்டு போறாங்க. ஆனா அவங்கள வெளியே நான் படுத்தி வெளியே சொல்லக்கூடாது இல்லையா, பெரிய இடத்துல இருந்து வராங்க, அவங்கள வந்து வெளியே சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
என்னை கேட்டுட்டு தொடர்பு கொண்டு தெரியாம வந்து கேட்டுட்டு போறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்ல முடியல, வெளியே சொல்ல முடியாது. அவங்க சொல்லியே சொல்றாங்க என்ன வேண்டாம், காட்ட வேண்டாம்.
ம்.
அப்ப நான் அவங்கள வந்து இதெல்லாம் காட்ட முடியாது. ஆனாலும் நான் இந்த விஷயத்த ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன், சரியா?
ம்.
இன்னும் நான் அவங்க வீட்டுல இருந்து யாரும் வந்தாங்கன்னா நான் கண்டிப்பா சொல்றேம்மா. ஆஹ் இந்த பதிவு நீங்க கேட்டதுக்காக சொல்றேம்மா. வாழ் வளமுடன்.
நன்றிம்மா, நன்றி.